இப்போ வந்து நான் alva செய்ய போகிறேன். இதுக்கு நான் எடுத்துருக்கிற கோதுமைக்கு தேவையான அளவு ஜீனி எடுத்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை வச்சு கொதிக்க வச்சுருக்கிறேன். கோதுமையை வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு, சம்பா கோதுமை தான் எடுத்துக்கணும். அதுக்கு ஊற வச்சு நல்லா கிரைண்டரில் போட்டு ரெண்டு வாட்டி தண்ணி ஊற்றி பால் அரைச்சி எடுக்கணும். அதை நல்லா அதை வடி ஒரு வடி சல்லடையை வச்சு இந்த சக்கையெல்லாம் இல்லாமல் சுத்தமாக வடிகட்டி எடுக்கணும். எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுட்டோம்னா தண்ணி வந்து மேலே தெளிஞ்சு நிற்கும். அதை இருத்துட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணியை வச்சு பால் எடுத்துக்க வேண்டியது தான். அந்த பாலை வந்து ஜீனியில் இப்போ சேர்த்தாச்சு. இதுக்கு வந்து நான் ஃபுட் கலர்லாம் போடல, ஜீனியை வந்து கேரமலைஸ் பண்ணியிருக்கேன். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஒரு கால் கிலோ ஜீனியை போட்டு லைட்டாக தண்ணியை தெளித்து கிண்டினோம்னா அப்படியே கட்டி கட்டியாக டார்க்காக வந்துடும். அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இதுமாரி சேர்த்துட்டாக்க அந்த கலர் வந்துடும். இப்போ லைட்டாக இருக்கிறது இன்னும் கிண்ட கிண்ட வந்து கலர் டார்க் ஆகிடும். இதை இனிமேல் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். நிறுத்திட்டோம்னாக்கா அடியில் பிடிச்சி போயிடும். இது நான் விறகு அடுப்பில் தான் செய்கிறேன். அது நல்லா alva வந்து நல்லா பாதிக்கு மேலே வெந்தோடனே கிண்டுறதுக்கு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அந்த நேரத்தில் நான் ஆவி நெய் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த நெய்யை போட்டு கிண்டினோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் கிண்டுறதுக்கு, லூஸ் ஆகிடும். இனிமேல் இந்த நெய்யை அப்பப்போ போட்டு கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது தான் வேலை இருக்குது. இது ஒரு மூணு மணி நேரம் ஆகும் கிண்டி இறக்கிறதுக்கு. இதை நான் அதிகமாக கிண்டுறேன். ஒரு அரை கிலோ சம்பா கோதுமை எடுத்துக்கிட்டால் அதுக்கு ஒரு அரை கிலோ நெய், ஒன்றே கால் கிலோ ஜீனி சேர்த்தாக்கா அளவு கரெக்டாக இருக்கும். நல்லா alva வந்து இந்த நெய் வாசனையோட சூப்பராக நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா இந்தமாரி வெந் வெந்தோடனே நெய்யெல்லாம் கக்கிட்டு, நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் வெளியில் வந்துடும். கக்கிட்டு இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். கிண்டுறதுக்கு இனிமேல் ஈஸியாக இருக்கும். அது அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும் alva. நல்லா வெந்தோடனே இந்த ஜாதிக்காய், ஏலக்காய் இதெல்லாம் மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு இதுமாரி எடுத்து தூவிக்க வேண்டியது தான். போட்டுட்டு நல்லா முந்திரி பருப்பு இருந்தால் கொஞ்சம் வறுத்து போட்டு இறக்குனாக்கா சூப்பரான alva ரெடி ஆகிடுச்சு. இந்த alva அப்படியே சூடாகவே சாப்பிட்டாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும். சூப்பராக இருந்தது இது. இந்த வீடியோ வந்து நான் தீபாவளிக்கு முன்னாடியே போடுவோன்னு நினச்சேன், ஆனால் கொஞ்சம் போட முடியல. அவ்வளோதாங்க, alva தயாராகிடுச்சு. சூப்பராக வந்துச்சு இந்த alva. இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.